உட்காரு, அழுகாத, அழுகக்கூடாதுன்னு இப்போ தானே சொல்கிறேன் நான்.
வா, ஒரு நாள் அழகா விளையாடிச்சு, அதுக்குள்ளேயே போச்சு, வீணா போச்சு.
ஹெலிகாப்டர் வாங்கிட்டு வந்தாங்க. ஹெலிகாப்டர் ஏரோப்ளைனா?
ஹெலிகாப்டர்
குருநாத சாமி கோயிலில் வாங்கிட்டு வந்தாங்க.
இதுதான்
அதை நேற்று ஒரே நாள் தான் விளையா. அதை வச்சிரு, நீ அட்டைப்பட்டி வச்சிரு.
இதுதான் மணுக்கும்
ம்
கொண்டா, அதை கொண்டா பார்க்குறேன்.
இந்த மாதிரியா போய்.
இந்த பாக்ஸில் வாங்கிட்டு வந்தாங்க ஹெலிகாப்டரு.
இது இதே மாற இந்த இது போட்டிருக்குது பாரு.
நேராக புடி. ம் அது பட்டன் அமுத்துனா பறந்து போகிற மாதிரி, சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி சார்ஜ் ஒயரெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
இது என்ன சார்ஜ் ஒயர் வருது?
அதை வாங்கிட்டு வந்து நேற்று சார்ஜ் போட்டு ஒரே நாள் தான் விளையாடினாங்க.
இந்த சாமி இது வை.
இன்றைக்கி இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அதை எடுத்து அங்கே எங்களுது அந்த காலி இடத்துல நிரவி விட்ருக்கோம் ஜேசிபி விட்டு, அங்கே வச்சு விளையாடிட்டு இருந்தது பக்கத்து வீட்டில் போய் விழுந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நானா இருந்தேன்னா அங்கே விளையாடவே வேண்டான்னு சொல்லியிருப்பேன். நேற்று இந்த இடத்துல சொட்டை இடத்துல விளையாடுங்காட்டி அந்த கிழுவு மரத்து நேர் கிழுவு மரத்து நேர் போச்சு. நான் அப்பவே சொன்னேன், சாமி இது உயர உயரமா பறக்குது சாமி, இது வந்து யார் ஒருத்தர் வீட்டுக்குள்ள போய் விழுந்தாலும் விழுந்துரும், நீ அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு நேற்று அப்பன்னு சொன்னேன்.
ம்
நேற்று நீ விளையாடின இடத்துல விளையாடி இருந்தீன்னா எங்கேயும் போய் விழுந்திருக்காது. அந்த நேரம்னு வாக்க வாசல்ல எதுக்கு போய் விளையாடின? அது அக்கட்ட அடுத்த வீ வீட்டுக்கு போகுது, சுத்தி வராம ஊர் இருக்குது.
வீட்டுக்குள்ளே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் விழுந்துச்சு. அவங்க யாரும் இல்லை, சரி தோட்டத்தில் வேலைக்கு போயிருப்பாங்கன்ட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலான்ட்டு இருந்தால் அவங்க வீட்டு சாலையும் பந்தலும் போட்டிருக்குறாங்க. அந்த சாலை மேலேயோ பந்தல் மேலேயோ எதுலேயோ விழுந்துருச்சாட்டக்குது, வாசல் இல்லை. போய் பார்த்துட்டு இப்போ வந்து ஒரே அழுகை. காலையில் போய் ஏணி வச்சு பார்க்கணும், பார்த்துட்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
பாவம் அது நேற்று அப்படி அமுத்தி அமுத்தி விளையாடுது.
ஆ
அது கிர்ற கிர்றன்னு அது ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது. அந்த ட்ரோ ட்ரோன் கேமரா சுத்துமில்லோ அது மாதிரி அழகா சுர்ன்னு அது ஒரு மாதிரி விளையாடுச்சு.
ஆ
நான் அப்போ லைட்டும் கலர் கலராக எரிஞ்சுது, சிகப்பு ப்ளூ பச்சையெல்லாம் இருந்தது. நான் ஆயா இருட்டுக்குள்ளே விளையாடுனா அழகா இருக்குமாயா, செமையா இருக்குமாயான்ட்டு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. நான் அப்பவும் சொன்னேன், சாமி சொட்டை இடத்துல விளையாடி இது உயர உயரமா போகுதுன்னு நான் தலையால் அடிச்சு சொன்னேன். அதுக்குள்ளேயே கொண்டு வச்சு உள்காட்டிட்டு வந்திருக்குது.
இப்போ வந்து கிடைக்கலின்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்கிற நீ. ஆ
பொக்குன்னு அழுகுது. முந்நூறுரூவாயா? அது எத்தனை ரூபா?
முந்நூறுரூவா
முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு கூ வேலைக்கு போனாங்கன்னா தான் பொழுது வரைக்கும் தோட்ட வேலைக்கு முந்நூறுரூவா வேஸ்ட்டாக பண்ணி போட்டீங்க.
அது கிடச்சிரும் சுகாஸ், கிடச்சிரு. இல்லைன்னா வேறு தான் வாங்கணும். என்ன செய்கிறது?
வேற வேண்டாம் சாமி, அது உயர உயரமா பறக்கிறது வேண்டாம், அது ஆபத்து, யார் வீட்டுக்கு வேணாலும் பறந்துட்டு போகுது.
ஒரு ஒரு மாதம் வச்சு விளையாடிருந்தா கூட அது ஒரே நாள் தான். நேற்று ஒரே நாள், இன்னைக்கு தொலைஞ்ச. ஒன்றா சுகாஸ் வந்து எந்த விளையாட்டு பொருள் வாங்கினாலும் விளையாடுறதே இல்லைங்க. ஒரு நாள் விளையாடுவாங்க, அது மூலையில் கிடக்கு. இல்லையா இப்படி தொலைஞ்சிரு, இல்லையா உடஞ்சிரு. இப்படி தான் எதுவுமே வச்சு கொஞ்ச நாள் ரொம்ப நாள் விளையாடினதான் சரித்திரமே கிடையாது.
நேற்று ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடிக்கிற, ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடிக்கிறேன்ட்டு விளையாடிட்டு இருக்குது சாமி. இருட்டாகி போச்சு வாங்குற, அது அத்தனை விரியமா விளையாடிட்டு இருக்குது.
இன்னைக்கு வந்தோடனே எடுத்தாச்சு. ஸ்கூல்லேருந்து நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் போட்டு விட்டுட்டு காலையில் வந் இன்னைக்கு வந்தோடனே எடுத்துட்டு
ஓ நைட் ஃபுல்லாக சார்ஜா பாவம்.
வந்தோடனே எடுத்து நல்லா விளையாடிட்டு இருந்தப்பா. அங்கே போய் சரி சொட்டை இடத்துல விளையாடலாம்.
சரி அழுகாத சாமி, நீ ஏன் உன்ற கையாரவ அங்கேயும் இங்கேயும் பறக்கூட்டேன்னு நான் என்னதான் பண்ணிட்டு கம்முன்னு இருங்கல்ல.
இங்கே வாரு, காலையில் போய் பார்க்கலாம் ஏணி வச்சு. ஆ அங்கே தான் இருக்குது, எங்கேயும் போயிருக்காது. ஏன்னா அவங்க வீடு ரொம்ப அகலமாக இருக்குதுங்க. அந்த வீட்டை தவிர எங்கேயும் தாண்டி போகிறக்கு வாய்ப்பே கிடையாது. அது மேலே தான் கிடக்கு, பந்தல் மேலே.
அவங்கெல்லாம் தினமுமே காலையில் பூட்டிட்டு போனாங்கன்னா தோட்டத்துக்கு போயிடுவாங்க. யாரும் ஒரு காக்கா குஞ்சு கூட உள்ள இருக்க மாட்டாங்க. அது அவ்வளோ சீக்கிரம் போய் அந்த வீட்டுல எதுவும் பண்ண முடியாதுங்க, தேட முடியாதுங்க.
இன்னைக்கு இவங்க அப்பா இருந்திருந்தா
நாம
இன்னைக்கு இவங்க அப்பா இருந்திருந்தா அப்போவே போய் எடுத்து பார்த்துருப்போம்.
அது இருட்டு கருகருன்னு இருட்டிருச்சு.
ஓ ஆண்டவா,
அது எங்க கிடந்தாலும் கண்ணுக்கு தெரியாது.
வெளிச்சத்துலேயே தொலைஞ்சிருச்சுல, அப்போவே பார்த்துருக்கலான்னு சொல்கிறேன். இருட்டு இருட்டுன்னு இருக்கிற நீ
நானா இருந்தா நம்ம செவுத்து மேல, நம்ம வீட்டு செவுத்து மேல ஏணி வச்சு பார்த்தாவே இப்படி பார்த்தோம்னா அது கிடக்குறது தெரியும்.
வாசல்ல விழுந்திருக்குன்னு நினச்சிட்டு தாமா வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ அவங்க வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது, சாலை மேலே பந்த மேலே எங்கேயோ விழுந்துருச்சாட்டக்குன்னு இப்போ தானே தெரியுது. அதுக்கு முன்னாடியே தெரியுமா நம்மளுக்கு?
வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக போகுது. நேற்று நான் ஸ்கூ அங்கே ஆஃபீஸுக்கு போயிட்டு அந்த செராக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன் பஸ்ஸில் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. கேட்குறேன், நீங்கள் குருநாசாமி குருநாசாமி கோயிலுக்கு போனாங்க, செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. குதிரை சந்தை, யானை சந்தை இருந்துச்சு, யானைங்கிற மாதிரி குதிரை சந்தை, மாட்டு சந்தையெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே பார்த்தோம், நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க.
ம்
நீங்கள் ஏதாவது வாங்குனீங்களான்னு நாங்களும் எங்கள் குழந்தையில கூட்டிகிட்டு போனால் வயிற்றுக்கு ஏதோ ஒன்று வா சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தா போதும், கம்முன்னு சாப்பிட்டு இருந்துக்குவாங்க, எதையுமே கேட்க மாட்டாங்கிறாங்க. இவங்க எங்கே போனாலும் பொம்மை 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 கட்டிட்டு அழுகிற கேசுகளுங்க.
ஆமாம்,
ஒரு ஆயிரம் ரூபாயாச்சும் தெண்டக்கடை மடிச்சு போட்டு தான் வருவாங்க. அங்கே கணக்குப்பட்டி சித்தர் சாமி கோயிலுக்கு போயிட்டு, இங்கே நம்ம பழனி தண்டாயுதபாணி சாமி கோயிலுக்கு போயிட்டு அங்கே அடிவாரத்தில் அந்த பொம்மை கடையில் பார்த்தோன்னா ஓன்னு கத்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிங்க. அங்கே சிலை ஓடுதுங்க.
அந்த பொம்மை ஒரே நாள் தான் கையில் வச்சு விளையாடிச்சு, இப்போ தொடரதே இல்லை.
அப்புறம் அதை கொண்டு வந்து மூளையில எங்கேயோ ஒரு பக்கம் வீசிடுறாங்க. வச்சு விளையாடுறதே இல்லைங்க. டெய்லி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தா கூட ஆசையை விளையாடுதுன்னு வாங்கி கொடுக்கல.
ம் ம்
மூட்டை மூட்டையை கட்டிங்க கசா முசான்னு அந்த வீட்டுல இந்த வீட்டுல ஜெகன் மெட்டல் ஒரு அன்னைக்கு ஒரு மூட்டையை ஜெகன் மெட்டலுக்கு போட்டோம். இப்படி எல்லாம் பண்றாங்க இவங்க. காசு
வாங்கி தரலைன்னு சொன்னால் ஒரே அழுக, அடம் பிடிச்சி அங்கே வாங்கிட வேண்டியது. இங்கே வந்து உருப்படியாக ஒன்றா தொலைக்கிறது உடைக்கிறது, இல்லைன்னா விளையாடாமல் அப்படியே கிடக்கு அடப்புடிச்ச மாதிரி.
இவங்க தாத்தாதான் ஐயோ இவங்களுக்கு பொம்மை வாங்கினா பண்ணையுமே காலியாகி போயிட மாட்டேங்குது, பொம்மை வாங்கி பண்ணையத்தை முடிச்சு கட்டிடுவாங்களாட்டிருக்குது அப்படின்னு அப்படி அந்த மாதிரியே தான் பண்றாங்க.
அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் காசை கொடுத்துட்டு கொண்டு வந்தோடனே ஐநூறுரூவா இந்தா சாமி இந்தா சாமி ஆளுக்கு ஐநூறு கொடுத்துட்டு வாங்கிக்கினா எச்சா ஆடுதுக்குதுங்க. சொல்கிறது அவர் அப்படி சொல்கிறது, அப்புறம் பொம்மை வாங்கி சொல்லிடுறது.
இப்படி எல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து. இப்ப வாங்கி இப்படி பொக்குன்னு ஆயிடுச்சுன்னா எனக்கு கஷ்டமா இருக்குது இல்ல.
இப்போ நான் அஞ்சு மணிலேருந்து வந்ததுலேருந்து ஒரே அழுக, மூஞ்சி சோகமாக வச்சுட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில்.
பாவம் இப்ப வந்து கண்ணை தேய்ச்சிட்டு அழுகுது பாவம். அவன் அது பறந்துட்டு போற பொருள் சாமி, கண்ட பக்கம் உயர உயரம் போய் எங்க வேணாலும் போயிரு.
இங்கே வேறு சுகாஸ், ஒரு பொருள் வந்து தொலைகிறதுக்கு முன்னாடி உடையிறதுக்கு முன்னாடி பாதுகாப்பு பண்ணிக்கணும். அது உடஞ்சி தொலைஞ்சதுக்கப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனமே இல்லை, அது எந்த பொருளாக இருந்தாலும். புரிஞ்சுதா? அதுக்கு முன்னாடியே சிந்தனை வேணும்.
சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க, வயிற்றுக்கு வேணுங்கிறத சாப்பிட்டு தெம்பா இருங்க. ஏன் சாமி தொலைச்சு கட்டுறீங்க?
அதுக்கு முன்னாடியே நீ இதெல்லாம் யோசிச்சு செயல்படணும். தொலைஞ்சதுக்கப்புறம் உடஞ்சதுக்கப்புறம் ஒன்று போனதுக்கப்புறம் தான் அதை சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருக்க வேண்டியது. அது இருக்கும்போது அசால்ட்டாக இருக்க வேண்டியது.
பாரு எப்படி அழகா இதுல இருக்கிற மாதிரியே சூப்பரா இருந்துச்சு. இது இதே மாதிரி அழகான ஹெலிகாப்டர் நானே பார்த்தேன். சுத்தி சுத்திட்டு இந்த ஸ்டோன் கேமரா மாதிரியே சவுண்ட் கேக்குது.
நான் கூட ஒரு அளவுக்கு தான் தூரம் போகும்னு நினச்சா ரொம்ப தூரம் போகுதுல.
நான் அப்பவே சொன்னேன், ஐயோ உயரமா போகுது சாமி, அம உளுந்துரு உளுந்துருன்னு நான் பயந்துட்டு நான் சொன்னது அதே நடந்துருச்சு.
சரி அழுகாத, நாளைக்கு காலையில் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏணி வச்சு சரியா? உங்கள் அப்பா வரட்டும்.
அழுகாதிடா தங்கம், முதல்ல நானே வேதனையில நானே ஏன்டா பிறந்தேன், இந்த சிவாஜி பாடுற மாதிரி ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயின்னு பாடுற மாதிரி நானே ஏமாந்து இந்த பூமியில பிறந்தனா நானே அதுக்குன்னு விட தெரியாத நானே அழுதுட்டு இருக்கிறேன்.
ஆ
நீங்க ஒரு பக்கம் அழுது அழுது சீரழிக்காதீங்க. போய் தொலைஞ்சு போச்சு அது விடு. அது எங்கேயும் மேலே பறக்கிற பண்டமெல்லாம் நம்மளுக்கு அப்படித்தான் இருக்கு.
அதே மாதிரி வாங்கிக்கலாம். ம்
மூஞ்சி இப்படி உம்முன்னு வச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தா நம்மளுக்கு எத்தனை வாடா தெரியும். குழந்தை
ம் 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 அண்ணாக்கு அம்மா வாங்கிட்டா. நானும் வாங்கி தர மாட்டேன், காசு இல்லை.
இத்தினூண்டு குழந்தை ஐநூறு ரூபாய் என்னமோ கொடுத்தா அதை எப்படி விளையாடிட்டு இருந்தது.
அதை ஒன்று தான் ரொம்ப நாள் விளையாண்டுச்சு வச்சு.
சும்மா அது லாரி மாதிரியேங்க. ஒரு இத்தச்சோ இத்தச்சோட்டு போ ஒரு ஒரு கிலோ சர்க்கரை கூட கொட்டலாங்க. அப்ப அத்தச்சோடுங்க அது
அது ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினாலும் அவ்வளோ ஹெவியாக. அதை வேணால் ரொம்ப நாள் வச்சு மண்ணு கொட்டிட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது உடையவே இல்லை, சக்கரம் தான் கழண்டு போச்சு. நாம தான் செகண்ட் மெட்டல் எடுத்து போட்டோம். இது ஆராதனா வந்து எத்தனை நாள் விளையாடுச்சுல அதைய.
சக்கரை மட்டும் இத்தச்சோட்டு சக்கரங்க அப்படியே பெரிய லாரிங்க அது.
ஆராதனா வந்து எவ்வளோ பிறந்த எவ்வளோ நாள் விளையாடி அதுக்கப்புறம் தான் அது அது ஒன்று தான் உருப்படியாக சுகாசு வச்சு விளையாடின பொருள்.
அதுக்கப்புறம் இத்தத்த சோட்டு லாரி அது என்னென்னமோ சீப்பு கொண்டதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
ஜீப்பு
ஒன்று ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா போட்டு. ஆனா அத்தனையும் ஜெகன் மெட்டலுக்கு தான் போகும்.
எல்லாம் குருநாதசாமி கோயிலில் தான் அவ்வளோ வாங்குவோம், மற்ற கோவிலில் கூட வாங்க மாட்டோம்.
சரி விடு சாமி, வேசனப்பட்டு இப்படி மூஞ்சி வச்சுட்டு உம்முன்னு அழுதுன்னா எனக்கு சங்கடமா இருக்குது விடு.
சுகாஸ் சுகாஸ்
வா நம்ம நம்ம கஷ்டத்தை நண்பர்கள்கிட்ட சொல்லி அவங்க அதில் விட அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. குழந்தை பாவம் இப்படி இருக்குது, ஒன்று வேற காசு போனா போச்சாதுங்கம்மா, நல்லதை ஒன்று வாங்கி கொடுத்து குழந்தைய சிரிக்க வைங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்க.
சுகாசுக்கு சொல்லுவாங்க வாரு, சுகாசுக்கு கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுவாங்க வாரு எல்லாரும். அழுகாத பரவாயில்ல வேற வாங்கிக்கலான்னு சொல்லுவாங்க.
சாமி நாளைக்கு அந்த குருணாசாமியே நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்க வச்சிரு. அந்த குருணாசாமி வேண்டு நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்க வச்சிரு. அழுகு வேண்டாம், அழுகு வேண்டாம் சாமி, எப்படியாச்சும் தேடி பார்த்தாளைக்கு.
இங்கே வாரு, இங்கே வாரு. ஏதோ ஒன்று தொலைச்சிட்டா மட்டும்தான் சுகாஸ் அப்படி முகம் இப்படி வாடி போயிடுது.
இது எதுக்கு இப்படி கண்ணுல தண்ணி விடுற?
அடிச்சு போடுவேன், நான் தான் வேற வாங்கி தரேன்னு சொல்கிறேன்ல. இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருப்பாங்களா? எதுக்கு எடுத்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுக வேண்டியது.
சரி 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 போச்சதுடா தங்கம். சரி போச்சு நம்ம தோலாவி சாமி.
குருவி ஒன்று பிடிச்சிட்டு வந்து அதை இறந்துருச்சுன்னா அழுக வேண்டியது.
சரி தோலாவி நான் பாக்குறேன், நீ இப்படி கண்ணு தண்ணி விட்டு அழுகாதடா தங்கமயிலு.
அன்னைக்கு ஒரு குருவி அப்படித்தான் அது தானாவே இறந்துருச்சு.
இந்த பாழா போன ஏரோப்ளைன் எங்க தங்கத்தை இப்படி அழுகு வைக்குதே, எங்கேயோ வந்துட்டு போய் விழுந்துருச்சு.
அதுக்கு அப்படி அழுக. சின்ன சின்ன விஷயத்துக்கு எதுக்கு சுகாஸ் இப்படி எமோஷனல் ஆகிட்டு இருப்ப?
கம்னு சாமி, அழுகக்கூடாது.
எதா இருந்தாலும் தாங்கிட்டு தைரியமா இருக்கணும். இப்படியே இருப்பாங்க கோழையாட்டம்.
போச்சாது போச்சாது போச்சாது, நாம அது போயிட்டு போச்சாது, நாம அதே மாதிரி வாங்கலாம். நான் காத்தாலைக்கு தொலாவி எடுத்து கொடுக்குறேன் தங்கத்துக்கு.
எல்லா விஷயத்துக்கும் சும்மா கோழையாட்டம் அழுக வேண்டியது. தைரியமா இருக்கணும்.
சிக்கிரு.
அது போனா போயிட்டு போதும், தைரியமா இருக்க மாட்டையா?
எதுக்கு இப்படி தேம்பி தேம்பி அழுகுற சாமி? சிக்கிரு விடு தங்கமயிலு.
இதுதான் உங்கள்கிட்ட பிடிக்கிறது இல்லை.
காத்தாலைக்கு நாம் போய் பார்த்தோம்னா ஏதோ ஒரு பக்கம் உனக்கு அந்த சாமி கிடைக்க வச்சிரு, தங்கத்துக்கு கிடைக்க வச்சிரு.
சுகாஸுக்கு நல்லா பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க.
அங்கதான் ஏதோ ஒரு பக்கம் ப கிடக்கும்.
எல்லாரும் ஏரோப்ளைன் சுகாஸுக்கு கிடைக்கும்னு வேண்டிக்கோங்க கண்டிப்பாக.
அழுகக்கூடாது.
ஏன் சுகாஸ்?
அழுகாத சாமி, கண்ணு செவந்து போச்சு.
நாளைக்கு வீடியோ போடலாம். நாளைக்கு நாங்கள் ஏரோப்ளைன் எடுத்துகிட்டு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வீடியோ போடுறோம்.
ஓ பாரு எப்படி சார்ஜ் போட்டு வச்சிருக்குதுன்னு பாரு கவனமா.
பாய். அழுகாத, அழுகாதேன்னு சொல்கிறேன்ல.
பாவம். சரி போச்சு, நம்ம வாங்கிக்கலாம்.